Hello friends, welcome to Sowme's World. இன்னைக்கு நம்ம சிறுவாபுரி முருகன் கோயில் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சென்னைக்கு ரொம்பவே பக்கமாக இருக்கிற இந்த சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குங்க. ராமருடைய குழந்தைகளான லவகுஷ என்ற சிறுவர்கள் போர் புரிந்த இடம் அப்படிங்கிறது தான் சிறுவாபுரி அப்படின்னு மாறிவிடுச்சு. இங்கே ரொம்பவே பிரசித்தமான மரகத கல்லாலான மயில் இருக்குது. அதுதான் ரொம்பவே சிறப்பு இந்த கோயிலில். இந்த கோயிலில் இருக்க முருகரை நீங்கள் தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை வந்து தரிசித்து உங்களோட வேண்டுதல்களை வச்சிங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய பேர் அதை செஞ்சிட்டும் இருக்காங்க. அது மாதிரி உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறணும்னு அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு ஏதோ ஒரு அன்னதானம், பிஸ்கெட் கொடுப்பாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க. உங்களால் எது முடியுமோ அது நீங்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கலாம். நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெட் ஹில்ஸ் வந்துட்டு ரெட் ஹில்ஸ்லேருந்து நிறையவே பஸ் இருக்குது. கோயில் வாசல்லே பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கேயே பஸ் நிற்கும். ஃபைவ் ஃபார்ட்டி செவன்கிற பஸ் தான் நமக்கு ரெட் ஹில்ஸ்லேருந்து வருது. ரொம்பவே கூட்டமாக இருக்கும். நீங்கள் ஏர்லி மார்னிங் வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஸ்பெஷல் தரிசன் டிக்கெட் இருக்குது. ஸோ நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் எடுத்து போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக பார்க்கலாம். கோயில் தவிர மித்தது எல்லாமே வயல்வெளி தான். பார்க்குறப்பவே ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல நேச்சர் சீன்ஸ் இருக்கும். சிறுவாபுரியிலேருந்து திரும்பி வர வழியில தான் பெரியபாளையத்தம்மன். ஸோ பெரியபாளையமும் போயிருந்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பெரியபாளையத்தில் ரொம்பவே சிறப்பு வேப்பஞ்சேலை. நீங்கள் ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு அந்த பிரார்த்தனை நிறைவேறின உடனே நீங்கள் வேப்பஞ்சேலை வந்து சாத்திட்டு போகணும். அந்த மாதிரி நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற காரியம் நிறைவேறும். நீங்கள் இன்னும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.